தயாரிப்பாளர் சங்கத்தில் திடீர்னு ஒரு கூட்டம் கூப்பிட்டாங்க. ப்ரொடியூசருக்கு எத்தனை விதமான தொல்லைகள் தொல்லைகள் இழந்து நடுத்தருக்கு போறான். ஐயோ இந்த சென்சார் பண்றான் பாருங்க கொடுமை, ரிலீஸுக்கு படுற பாடு இருக்க, அவங்கிட்ட அஞ்சு லட்சம், அஜித் படம்னாக்கா ஒரு கோடி, விஜய் படம் ஒரு கோடி கொடு, என்னடா கேளிக்கை வர்றதான். பல படங்களுக்கு இந்த த கதாநாயகன் கதாநாயகன் வர்றதில்லை. ஆடியோ ஃபங்க்ஷன் எனக்கு என்ன வந்து நடிச்சு கொடுத்தாச்சு, டப்பிங்குள்ள நீ பணம் கொடு.
ஸோ இனியா வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வராதது வந்து ஒரு பெரிய வருத்தம் எனக்கு. நடிகர் சங்கத்துக்கு வந்து இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ப்ரொடியூசர் நினச்சாதான் டேரக்டர், ஒரு ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் எதுவுமே கிடையாது.
என்னுடைய அன்பு சகோதரரும் தமிழகத்தில் குடும்ப கதைகளை எப்படி ஒரு நளினமாக நகைச்சுவையாக மக்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளுகிற வகையிலே கொஞ்சம் கொஞ்சம் கவர்ச்சி, Sex அல்ல, கவர்ச்சி கலந்து மக்களுக்கு தந்த ஒரு மாபெரும் இயக்குனர் கதாநாயகன் என் அன்பு சகோதரர் பாக்யராஜ் அவர்களே, அற்புதமான கவிஞர் என் அருமை தம்பி பிறைசூடன் அவர்களே, எடிட்டர் சுபாஷ் அவர்களே, ஈ என்று எல்லாவற்றுக்கும் இழிக்காத இ ராமதாஸ் அவர்களே, படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் ஜெய்சன், நடிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். அதிகமாக நான் மன்னிப்பு கேட்டு பழக்கம் இல்லை, ஏன்னா தப்பு பண்ணுறதில்ல. இப்போ நான் மன்னிப்பு கேட்குறேன்னா, தயாரிப்பாளர் சங்கத்தில் திடீர்னு ஒரு கூட்டம் கூப்பிட்டாங்க. அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. எங்கள் அண்ணன், என்னுடைய சகோதரர் பாக்யராஜ் கேட்கணும், எல்லாரும் கேட்கணும், என்ன கொடுமை தயாரிப்பாளர்னு இங்கே கூட பேசலாம், வேறு எங்கே போய் பேசுறது? என்ன மீட்டிங்னு அங்கே போன பிறகு தான் கேட்டேன். ஒரு இருபத்தி மூன்று சங்கங்கள் சேர்ந்தது ஒரு பெப்சி. இருபத்தி ரெண்டு சங்கங்களும் ஏற்றுக்கொண்டு ப்ரொடியூசர் கவுன்சிலோடு கலந்து ஒரு தீர்மானம் போடுகிறார்கள். ஒத்து இப்போ தம்பி செல்வமணி எல்லாம் ப்ரொடியூசர்ஸ் தொழிலாளர் அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்ற நல்லத்தோடு நல்ல தீர்மானம் போட்டு ஒரே ஒரு யூனியன் மட்டும் முடியாதுன்னு, அதாவது டிராவலிங் பேட்டா, இங்கேருந்து நாளைக்கு ஷூட்டிங், இங்கேருந்து ட்ரெயினில் போகணும், அப்போ டிராவலிங் பேட்டா ஒன்று கொடுக்கணும். நாங்கள் எங்கேயுமே தூங்குறதுக்கு பேட்டா கொடுத்த எந்த சங்கம் கிடையாது. தூங்குறவங்களுக்கு பேட்டா கொடுத்தது நம்ம தயாரிப்பா இங்கே இருக்குது. அதில் என்ன கண்டிஷன் ஒத்து வந்திருக்குன்னா, பெப்சியும் நம்ம தயாரிப்பாளர் சங்கம் பேசி முடிவெடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் ஜர்னினா ஒரு பேட்டா, பன்னெண்டு மணி நேரம் பேட்டா ஜர்னினா அரை பேட்டா. எங்கள் சிரமத்தை உங்களுக்கு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அப்படி ஒத்துக்கிட்டு பெப்சியும் தயாரிப்பு கையெழுத்து போடுறாங்க சார், நியாயமா. சரி ரைட்டு, பரவாயில்ல, தொழிலாளர் நம்ம தோழர்கள் தொழிலாளர்கள் நல்லா இருக்கணும். ஆனால் ஒரே ஒரு சங்கம், இந்த கேமராமேன் யூனிட் டெக்னீஷியன் சங்கத்தில் ஒரே ஒருத்தர், எல்லாரும் கூட இல்லை, எல்லாம் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. முடியாது, எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் முழு பேட்டா கொடுத்தாகணும், டபுள் பேட்டா கொடுக்கணும். டபுள் தூக்கமாக தூங்குறோம், ஒரே தூக்கம் தானே, டபுள் பேட்டா கொடுக்கணும்னு தகராறு பண்ணி ஒரு படத்தை ஷூட்டிங்கே மதுரைக்கு போகாமல் எடுத்திருக்காங்க சார். ப்ரொடியூசருக்கு எத்தனை விதமான தொல்லைகள் தொல்லைகள் எல்லாத்தையும் இழக்கிறான் சார். இந்த இருநூறு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நூத்தி எண்பது ப்ரொடியூசர் காணலை, இழந்து நடுத்தருக்கு போறான். ஆனால் டெக்னீஷியன்ஸ் நல்லா இருக்கணும், உழைக்கிறீங்க, அப்பப்போ பணம் கொடுத்துடணும் அவங்களுக்கு. அதில் நம்ம தொழிலாளர்களை நல்லா இருக்கணுன்றதை நான் அவங்களோடு இருக்கவன் தான் தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும். ஆனால் இப்படி முடியே முடியாதுன்னு ஷூட்டிங் போன நிறுத்தினா அவனுடைய பாதிப்பு என்ன? அதுக்காக தான் இன்னைக்கு ஒரு மீட்டிங். நான் சொன்ன தயாரிப்பாளருடைய மான மரியாதை எவன் கெடுத்தாலும் விடக்கூடாது. நாம பணத்தை இழக்கிறோம், லாஸ் ஆகிறோம், சொத்து சுகம் இழக்கிறோம், எல்லாம் ரைட். ஆனால் மானம் இழக்க நாம் தயாரில்லை. உறுதியாக ஒரு தீர்மானம் போடுங்க, பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் நடித்த ஹீரோ ஹீரோயின்லாம் வந்தாங்களான்னு கேட்டேன். ஏன்னா நடந்த எங்கள் பாக்யராஜ் சார் நடித்து பல காலம் ஆனாலும் இப்போ எல்லா படத்தையும் உற்சாகப்படுத்துவதற்காக, தன்னுடைய அனுபவங்களை சொல்லுவதற்காக அழைத்தால் வந்துடுறாங்க. அழைத்தா வந்துட்டு நல்ல உற்சாகப்படுத்துகிறார் கலைஞர்களை, தயாரிப்பாளரை, இயக்குனரை உற்சாகப்படுத்துகிறார். அவருக்கு வேலை வெட்டி இல்லை. இப்போ நான் அங்கே போயிட்டு இங்கே வந்திருக்கேன், எனக்கு வேலை வெட்டி இல்லை. பல படங்களுக்கு இந்த த கதாநாயகன் கதாநாயகன் வர்றதில்லை. ஆடியோ ஃபங்க்ஷன் எனக்கு என்ன வந்து நடித்து கொடுத்தாச்சு, டப்பிங்குள்ளே நீ பணம் கொடு, இல்லைன்னா டப்பிங் பேச மாட்டேன் அப்படின்றீங்க. ரைட், அதெல்லாம் உங்கள் உரிமை. ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டா இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் வந்திருக்கிற சகோதரர்கள் வாழ்த்து வந்திருக்க எல்லாருக்கும் உற்சாகம் தானே. அது என்ன அவ்வளோ பெரிய திமிரு? இதை இதை வந்து தயாரிப்பாளர் சங்கத்தை சொல்லி இதுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணணும். இது ஒரு கால் ஷீட்டும் வச்சுங்களேன், இது ஒரு அரை கால் ஷீட். ஆ என்ன முக்கா கால் ஷீட் அது?
கால் கால் அது ஒரு கால் கால் ஷீட் உற்சாகம். அந்த ஹீரோ ஹீரோயினுக்கு தான் பெருமை. இப்போ நாங்கள்லாம் வந்தால் கூட எங்களை பாக்யராஜ் சாருக்கு தனி மரியாதைன்னு வச்சுங்க. இப்போ நாங்கள் டைரக்டர்லாம் யார் அவங்களே பார்க்க போகிறோம். வர்ற சகோதரர்கள் அவங்கள பார்த்து ஒரு மரியாதை கொடுக்க போகிறோம். உங்கள் மரியாதை தான் உயரும். அதனால் இன்னைக்கு சினிமா நல்லா இருக்குது சார், சினிமா நல்லா இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இப்போது இந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு தேட்டரை மூடினாங்க ஒரு வாரம். மூடின பிறகு ஆடியன்ஸே இல்லை. அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் திறந்த பிறகு ஆடியன்ஸே இல்லை, வரல. நாலஞ்சு படம் பழா போச்சு. அந்த மூடந்தில் ஒரு நாலு படம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் திறந்த பிறகு ஆடியன்ஸ் போல. இவ்வளோ தான் சினிமா நினச்சப்போ இந்த வாரம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படம் ஓஹோன்னு ஓடுது, நல்லா ஓடுது. அதனால் நாங்கள் கேளிக்கை வரி கட்ட தயாராக இருக்கிறோன்னு நினைக்காதீங்க. ஜிஎஸ்டியும் போட்டு நூறுரூவா டிக்கெட்டு மேலேன்னா இருபத்தெட்டு சதவீதம் டாக்ஸ். அது ஜனங்க கிட்ட தான் வாங்கன்றாங்க. இந்த ஜனங்க சும்மா எல்லாத்துக்கும் பொறுமை. அப்புறம் நூறுரூவாய்க்குள்ள டிக்கெட்டுனா பதினெட்டு சதவீதம். அதில் பாதி தமிழக அரசுக்கு, இருபத்தெட்டுனா பாதி பதினாலு, பதினெட்டுனா பாதி ஒன்பது. அதை ஜிஎஸ்டியில் தமிழக அரசுக்கு தர்றாங்க. ஆனால் அது போதாதுன்னு தமிழக அரசு முப்பது சதவீதம் கேளிக்கேறி வேணும்ன்றான். எதுக்கு இப்போ எக்ஸ்ட்ரா ஒம்பது வருது, ஒம்பது பதினெட்டு வருது இல்லை உனக்கு? இந்தியா பூரா கேளிக்கை வரி எடுத்துடுறாங்க சார். கேளிக்கை வரி கிடையாது, ஒன்லி ஜிஎஸ்டி தான் இந்தியா பூரா. அதுலேயும் கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் அந்த ஒம்பது சதவீதம் எவ்வளோ அவங்க ஜிஎஸ்டிக்கு அவங்க ஸ்டேட்டுக்கு வர்ற பங்கை ப்ரொடியூசராக கொடுக்குறாங்க. அது சினிமா உலகத்தை வாழ வைக்கிறதா? இங்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அம்மா ஆட்சி அம்மா ஆட்சின்னு சொல்கிறோம். கலைஞர், டாக்டர் கலைஞர் எவ்வளோ சலுகை கொடுத்தார் சார் சினிமாவுக்கு, மானியத்தை உயர்த்தி கொடுத்தாரு. ஆக அப்படி இருக்கும்போது எதுக்கு கேளிக்கை வரி நகராட்சிக்குன்றீங்க? அப்புறம் சென்சார் தயவுசெய்து நீங்கள் கேட்கணும், உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லா கஷ்டமும் உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் படம் முடித்த உடனே சார் ஃபஸ்ட் காப்பி ரெடியான சென்சார் போடுறோம். ஐயோ இந்த சென்சார் பண்ணுறான் பாருங்க கொடுமை, சென்சார் கொடுமை பண்ணுறான் சார். இப்போ சர்டிஃபிகேட் படம் பார்க்குறதுக்கு ஒரு மூணு மாதம். இப்போ மெயிலில் விட்டான், ஆன்லைனில் வரணுமா மூன்றரை மாதம் ஆகுது. சரி அவன் பார்த்துட்டு you certificate கொடுத்தா அதை நாங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போடணும். அவன் ஒரு ஏழு பேர் கமிட்டியை போட்டுறான். அவன் ஏழு பேர் கமிட்டி இந்த படம் பார்க்கறதுக்குள்ள ஒரு ஏழு மாதம் ஆகுது. அப்படி படம் பார்க்க வந்தாலும் அவன் என்ன கேட்குறான், எங்களுக்கு செலவு எப்படி ஏறுதுன்னு பாருங்க, என் ப்ரொடியூசர் படுற அவஸ்தை அதுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம சகோதரர்கள் உங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன்.
ஃப்ரேம் ஃபோர் ஃப்ரேமா ஃபோர் ஃப்ரேமில் போடு, சாரி ஃபோர் ஃப்ரேமில் போட்டால் அங்கே வர்ற ஏழு பேருக்கும் நைட்டுக்கு ஆளுக்கு ஐநூறுரூவா அறநூறுவா பார்சல் கட்டுங்கிறாங்க சார். பார்சல் சார், அவங்க சாப்பிட்டது போக பார்சல் வீட்டுக்கு ஓட்டு போகிறாங்க சார் அந்த கமிட்டி. சரி அதோட பரவாயில்ல, கேளிக்கை வரி கிடைக்குன்னா அங்கே ஒருத்தனுக்கு நாங்கள் நொட்டணும். எவ்வளோ சின்ன படம் போன வாரம் வாங்கியிருக்காங்க சார், சின்ன படத்துக்கு அஞ்சு லட்சம். பாவம் என் சகோதரன் ரிலீஸுக்கு படுற பாடு இருக்க, அவங்கிட்ட அஞ்சு லட்சம். அஜித் படம்னாக்கா ஒரு கோடி, விஜய் படம் ஒரு கோடி கொடு. என்னடா கேளிக்கை வரி ரத்தம். ஒரு மந்திரி சொல்லியிருக்காரு முன்ன, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால, மந்திரியுடைய புள்ளதான் புரோக்கர். அதுக்கு அப்போ நான் சன் நியூஸ் வாத மேடையில் சொன்னேன் இதை. இப்போவும் சன் நியூஸ்ல இதை புதிய தலைமுறை சொன்னேன், தந்தி டிவியில் போன வாரம் சொன்னேன். யார ஒரு எம்பி அன்வர் ராஜா, அன்வர் ராஜாவா, அவரை வச்சுக்கிட்டு சொன்னேன். எதுக்காக கேளிக்கை வரி போடுறாங்க தெரியுமா? நகராட்சி கொடுக்கறதுக்கு இல்லை. இந்த படம் பார்த்த பிறகு கேளிக்கை வரி ரத்துன்னு சொன்னா இவருக்கு அமௌண்ட் கொடுக்கணும். நடக்குது இப்போதான் வாதங்கள் இப்போ நடக்குது. நான் என்ன சொல்கிறேன், சினிமாவை காப்பாற்றணும். எம்ஜிஆர் வந்தது, ஜெயலலிதா வந்தாங்க, கலைஞர், இந்த சினிமாக்காரங்க ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அங்கேருந்து எங்ககிட்ட எதுக்கு கஷ்டப்படுத்துகிற, எக்ஸ்ட்ரா எதுக்கு வாங்குற, எங்ககிட்ட வாங்காத, கேளிக்கை வரி எடு, சினிமாவை காப்பாற்றணும்னா கேளிக்கை வரி எடு என்பதை நான் தமிழக முதல்வருக்கு வேண்டுகோளாக வைத்து இந்த படம் saduradi மூவாயிரத்தி ஐநூறு. போன வாரம் அண்டாவை காணோன்னு ஒரு படம், நல்லா இருக்கு படம். அதுக்கு வந்தேன். நான் நீ டைரக்டரும் ப்ரொடியூசரும் அண்டாவை காணோன்னு கவலைப்படுற, எங்கள் நாட்டில் நிலத்தையே காணும், பில்டிங்கை காணும், கிணத்தை காணும், மண்ணை மலடி ஆக்கிட்டான், காத்த கரியாக்கிட்டான், நீரை நிர்மூலமாக்கிட்டான், அரசியல்வாதி வந்து கொள்ளை அடிச்சிட்டான், தாது மணல் அது இதுன்னு கொள்ளை அடிச்சிட்டான், எதையுமே காணும். தமிழ்நாட்டு மான மரியாதை போச்சு. பெங்களூர்ல இருந்து இந்தியா போற நாறுது. ஆனால் போய் ஒரு அண்டாவை காணுன்றேன்னா நல்ல காமெடி படம் அப்படின்னு பேசினேன். ஆனால் இங்கே என்ன பேசுறதுன்னா மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி. இன்னைக்கு பல ரவுடிஸ், இந்த ஏரியா தாதாக்கள், ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறவனை மிரட்டி ஒரு ஐயோ இந்த கார்பரேஷன் கவுன்சிலர் தான் பாருங்க, ஒரு பிளான் வாங்கி பணம் செலவு பண்ணி சார் பிளான் வாங்கியிருப்பான் எம்எம்டிஏ கார்பரேஷன்லாம், மண்ணை கொட்டினா போனோம் கவுன்சிலர் ஒருத்தன் அனுப்புறான், அவன் சதுரடிக்கு பணம் கேட்குறான். கவுன்சிலர் ஒரு ஓட்டு வீட்டில் இருந்த பையன் அஞ்சு வருஷம் முடிச்சுட்டு போனான், அவன் அஞ்சு கோடி இல்லாமல் வீட்டுக்கு போக மாட்டேன்றான் சார். அப்படி நாடு கேவலமாயிடுச்சு. நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு தெரில இந்த மூவாயிரத்தி ஐநூறு வச்சு. ஆனால் இது ஒரு கொள்ளை கூட்டத்தை கண்டிக்கிற படம்னு ஒரு சைடாக ஒரு லைன் சொன்னாங்க. எதா இருந்தாலும் துணிந்து சொல்லுங்கள்.
நகைச்சுவையா இருந்தா நல்லா சொல்லுங்க. குடும்ப கதையான மானப்ப காக்க காப்பாற்றுகிற நம்முடைய தமிழ் பண்பாடு காப்பாற்றுகிற விஷயத்தை சொல்லுங்கள். அக்கிரமம் செய்பவர்களை கேட்பதால் துணிந்து சொல்லுங்கள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்று முண்டாசு கவி பாடினானே, அந்த அச்சம் ஏன் போய்விட்டது தமிழ் மக்களே? ஆகவே இந்த படம் துணிச்சலோடு பல விஷயங்களை சொல்லியிருப்பார்கள். இந்த இயக்குனர் வாழ்க, துணிச்சலோடு இந்த படம் தயாரித்த தயாரிப்பாளர் வாழ்க, இதில் நடித்த இயக்குனர்கள் வாழ்க. அந்த வந்திருந்தாலும் வரலனாலும் நீங்கள் வாழ்க. இந்த விழாவுக்கு வந்திருந்தாலும் வரலனாலும் நீங்கள் வாழ்க. டெக்னீஷியன்ஸு, மற்ற வந்த வாழ்த்த வந்திருக்கிற பெரியவர்கள், நண்பர்கள் அத்தனை பேரும் வாழ்க. வாழ்த்த வந்திருக்கிற உங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜித்தன் டு ஒன் ஏஎம், அதை தொடர்ந்து இந்த saduradi மூவாயிரத்தி ஐநூறு அப்படின்ற படத்தில் ஒர்க் பண்ண எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அந்த கடவுளுக்கு முதல்ல thanks சொல்கிறேன். என்னோட பாஸ்ட் த்ரீ ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நானே டேரக்டர், நானே ப்ரொடியூசர். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த படத்தை ஒரு படத்தை வந்து நான் வாங்கி ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த படம் தான் அதுக்கு ஃபஸ்ட்டு படம். முதல் முதல்ல நான் ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து வின்சென்ட் செல்வாட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணும்போது சார் என்கிட்ட ஒரு வார்த்தை தான் சொன்னார், நீ ஃபஸ்ட்டு வந்து டேரக்ஷன் முதல்ல கற்றுக்காதப்பா, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒர்க் பண்ண. ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக நீ வந்து ஒரு ஃபீல்டு இப்போ இருக்கிற வேலையிலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹைடெக் ஜாப் வரையும் பாரு, ஏன்னா அது வந்து உனக்கு எண்ட் ஆஃப் the டே அது வந்து உனக்கு ஒரு எக்ஸ்போஷரு. அந்த எக்ஸ்போஷர் வந்து இன்றைக்கி உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காதுப்பா, கண்டிப்பாக ஒரு நாள் சினிமாவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி எட்டில் அவர்கிட்ட சேர்ந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் நாலு படம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். காட்ஸ் கிரேஸ் இந்த நாலு படமுமே சோஃபார் நான் லாஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் பார்க்கல. இதை நான் அப்கமிங் டேரக்டர்ஸுக்கு சொல்கிறேன். அப்கமிங் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், சினிமா துறையில் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஒர்க் பண்ணோம் அப்படின்றது என்னோட ஒரு ஒரு சின்ன சஜஷன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு ஜிஎஸ்டி பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைக்கு நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எக்ஸ்போஷர் இருந்தால் மட்டும்தான் சினிமாவில் சர்வே ஆக முடியும். இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் இந்த மேடையில். இதுக்கெல்லாம் மேலே இந்த படத்துக்கு பெரிய பெரிய லெஜண்ட்ஸ்லாம் வந்து ப்ளஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. அவங்க பிஸி ஷெடியூலில் இப்போ பார்த்தீங்கன்னா கே பாக்யராஜ் சாராக இருக்கட்டும், கலைப்புலி தானு சாராக இருக்கட்டும், ரொம்ப பிஸியஸ்ட் பர்சன்ஸ் அவங்களாம். ஸோ அந்த ஷெடியூல்லையும் வந்து இந்த விழாவில் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறதுக்கு வந்து என்னோட பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வந்து கே பாக்யராஜ் சார்ட்ட வந்து ஆக்சுவலாக அவங்க ஃபேமிலியோட ஒரு இன்டர்னல் கனெக்ஷன் இருக்குது, சாருக்கே தெரியாது. நான் வின்சென்ட் செல்வாட்ட ஒர்க் பண்ண போது ஃபஸ்ட்டு நான் ஸ்டோரி சொன்னது வந்து சாந்தனு சாருக்கு தான். ஆக்சுவலாக காசு இல்லைன்னா காதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னேன். அதை சாந்தனு சார் ரொம்ப லைக் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அவர் வந்து இந்த கண்டேன் அப்படின்ற ஒரு படத்தில் பிஸியாக இருந்தார். இடையில நான் ஜித்தன் டூ டேரக்ட் பண்ண போயிட்டேன். சௌத்ரி சாரை பார்த்தேன், ஸ்டோரி சொன்னேன், ஸ்டார்ட் பண்ண போனார், ஜித்தன் டூ போயிட்டேன். ஸோ அந்த வகையிலையும் எனக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக சார் ஃபேமிலியில் எனக்கு இருக்குது.
ஐ மீன் மேபி நான் ஃபியூச்சராக ஒரு சாந்தனுட்ட ஒர்க் பண்ணுன்றது என்னோட ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கூட. ஸோ அந்த வகையில் பாக்யராஜ் சார் இன்னைக்கு வந்தது வந்து எனக்கு ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு அசிஸ்டன்ட் ரெடி பண்ண போது அந்த ஒரு துடிப்பில் போய் சொல்லுவான். அப்படி வந்து அந்த துடிப்பு இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. சாந்தனுட்ட நான் ஃபோர் ஓ கிளாக் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு. கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் வந்துட்டு அப்படி பாக்யா ஆஃபீஸில் நான் போய் ஸ்கிரிப்ட் சொன்னேன், மேடம்க்கு ஃபோன் பண்ணேன். கண்டிப்பாக அதை பண்ணலாம் ராகுல், நீங்கள் இந்த படம் போயிட்டு இருக்கு, அடுத்த படம் கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு வந்து அது அந்த டைமில் வந்து ஒரு ஒரு எனக்கு ஒரு பூஸ்டப்பாக கொடுத்த ஒரு ஆக்டர் வந்து சாந்தனு. ஸோ அந்த வகையில் எனக்கு ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் தான் சாரே வந்து இந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இதை பிளஸ் பண்ணது. இதுக்கெல்லாம் மாதிரி இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா saduradi மூவாயிரத்தி ஐநூறு நான் கூட என்னடா இந்த டைட்டில் அப்படின்னு பா நினச்சேன். ஃபஸ்ட்டு வேகா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. அதுக்கப்புறம் படம் பார்த்தோன்னே தான் எனக்கு புரிஞ்சுது, டேரக்டர் வந்து அப்ராப்ரியேட்டாக வந்து அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற டைட்டில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகாமல் வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வந்து ஒரு ஒரு ஆடியன்ஸோட அட்டென்ஷனை வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நான் ஒரு ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன். நீங்கள் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கொசுன்னு வைக்கலாம், ஏதாவது ஒன்று வைக்கலாம், இது என்னதான்டா டைட்டில் அப்படின்னு சொல்லி டிக்கெட் வாங்கி பார்க்குற அந்த ஒரு புல்லிங் கெப்பாசிட்டி இருக்குது. பட் அதெல்லாம் இல்லாமல் கண்டிப்பாக இந்த ஸ்கிரிப்டுக்கு இந்த டைட்டில் தான் ஆப்ட் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுற டேரக்டர்ஸ் வந்து ரொம்ப ஃபியூ. ஸோ அந்த வகையில் வந்து டேரக்டருக்கு வந்து என்னோட என்னோட ஒரு personal personal thanks and personal congrats. Apart from that வந்து எனக்கு ஒரு சின்ன வருத்தம். நான் தான் இந்த படத்தை ஆக்சுவலாக ரிலீஸ் பண்ணுறேன். நான் இந்த பாஸ்ட் த்ரீ ஃபிலிம்ஸ் வந்து நான் அபிராமி சாரோட டைப் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபார் நாங்கள் ஒர்க் பண்ண ஸ்ட்ராட்டஜிஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லாஸ் ஆகல. அதனால தான் அபிராமி சார் வந்து எனக்கு தொடர்ந்து எல்லா படங்களையும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு ரிலீஸ்க்கு. ஆனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம், ஒரு சின்ன கோரிக்கை கூட சொல்லலாம் இந்த மேடையில். ப்ரெஸ் நண்பர்கள்ட்ட தான் அந்த ஃபஸ்ட்டு கோரிக்கை சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ரிசல்ட் வந்து நான் சங்கம் இதெல்லாம் நம்புறதே கிடையாது. ப்ரெஸ்ஸை ரொம்ப நம்புவேன். ப்ரெஸ் பீப்புளுக்கு என்னை பற்றி தெரியும். நான் சில அதர் அஃபேர்ஸில் இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியும். இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஹீரோயின் வராதது வந்து ஒரு பெரிய ட்ராபேக்னு தான் சொல்லுவேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹீரோயின் வந்து அந்த ப்ரெசன்டேஷன் கொடுக்க போகிறது அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் கண்டிப்பாக இருக்காங்க, கண்டிப்பாக இருக்காங்க. ஸோ இனியா வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வராதது வந்து ஒரு பெரிய வருத்தம் எனக்கு. எனக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ற போகிறது வந்து நான் பெருசாலாம் எதிர்பார்க்க மாட்டேன். நாங்கள் நாங்கள் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த க்ரூலேன்னு வந்து ஒரு கீ மெம்பர்ஸ், க்ரூவில் கீ மெம்பர்ஸ் அப்படின்னா வந்து ஹீரோயின் வந்து கீ மெம்பர் தான். அந்த மதிப்பு தான் நாங்கள் வச்சிருக்கோம். அப்படின்ற பொறுத்து அந்த அந்த மதிப்பு அவங்களும் ஈக்குவலாக வைக்கணும். ஒரு ப்ரொடியூசர் நினைச்சாதான் டேரக்டர். ஒரு ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ப்ரொடியூசர் வந்து எப்பயுமே மெழு மெழுகுவத்தி மாதிரி இருக்காங்க, வெளிச்சத்தை கொடுத்துட்டு மற்ற தன்னை தானே அழிச்சிக்கிட்டு. ஸோ அப்படின்றது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய மன வருத்தம். சுபாஷ் சார் சொன்ன மாதிரி எனக்கு பர்சனலாக ரொம்ப வருத்தம் தான். பட் இருந்தாலும் வந்து நான் ஆஸ் ரிலீஸ் பண்ணுற பர்சனாக வந்து அதர் ஸ்ட்ராட்டஜிஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எப்படி எப்படி அதை பண்ணணுமோ அது எனக்கு தெரியும். அதை நான் கற்றுட்டு இருக்கேன். சினிமாலே தான் இருக்கேன். பதினேழு பதினேழு வரை ஒரு நாளைக்கு வேலை செய்கிறேன், ஆறு ஹவர் தான் தூங்குறேன். ஸோ அதனால வந்து அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் அவங்க வந்திருந்தாங்கன்னா ஒரு ஆடட் வேல்யூவாக இருந்திருக்குன்றதான் என்னோட ஒரு ஒரு ஆப்ளிகேஷன். இது இந்த ஒரு ஒரு கோரிக்கையை வந்து நான் ப்ரெஸ்ஸுக்கு வைக்கிறேன். அதுக்கப்புறம் அது என்னது த நடிகர் சங்கத்துக்கு வந்து இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். அவங்க ஏதாவது ஒரு ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஸி ஷெடியூல்லேயே வந்து தானு சாரும் ஒரு ஒரு blessing in disguise K Bhagyaraj சாரும் வந்து வராங்கன்னா அதான் எங்களுக்கு பூஸ்டப், அதான் எங்கள் எல்லாருக்குமே பூஸ்டப். வேறு எதுவுமே நான் எங்களுக்கு பூஸ்டப்பே கிடையாது. இப்போ அவங்க வந்து வராங்க, நம்மளை பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி. ஒரு அவ்வளோ கோடி செலவு பண்ணதுக்கப்புறம் அந்த மகிழ்ச்சி அதில் தான் அடங்கியிருக்கு. படம் ஓடுறதுலையோ மற்ற விஷயத்துலையோ கிடையாது.
ஸோ அது வந்து எனக்கு ஒரு எ- எனக்கு வந்து பர்சனலாக இந்த படத்தை நான் எடுத்து பண்ணுறேன்றதுல வந்து எனக்கு ஒரு டிஸ்கஸ்டிங்கான, it's completely disgusting for me that Iniya has hasn't even attended the call or neither she hasn't had any responsibility for the producer. இப்போ எனக்கு I am a different person, okay? அப்போ நான் வந்து I'm just releasing the film, but as a ப்ரொடியூசராக he's he's completely hurt and Iniya has to answer this and she is responsible for this. மற்றபடி எனக்கு ஒரு அஹ், எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நினைக்கிறேன் இந்த படத்தை நான் ப்ரொமோட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுல. மற்றபடி இந்த படத்துக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், மதுரை அன்பு சாராக இருக்கட்டும், கல அஹ், தானு சாராக இருக்கட்டும், அஹ், அபிராமி சாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் நான் வந்து எப்பயுமே நான் கடமைப்பட்டிருக்கேன். படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு horror thriller film. Usual horror film மாதிரி இல்லாமல் இதில் வந்து அந்த சஸ்பென்ஸ்ன்ற கான்செப்டை வந்து ஆஹ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு டேரக்டர். கண்டிப்பாக அந்த சஸ்பென்ஸ் not வந்து எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும். ஏபிசி எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும். அதே மாதிரி படத்தில் வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் எலிமெண்ட்டோ, ஒரு ஒரு something to pull the audience அப்படின்ற ஒரு கண்டென்ட்டோ, ஒரு அடல்ட் எலிமெண்ட்டோ எதுவுமே இல்லை. The it is a mixture of all the good elements. கண்டிப்பாக படம் it's a it's a good film. According to me it's a good film. கண்டிப்பாக ஆடியன்ஸும் அதை ரேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி once again I thank the press people and all of them for this support, and I sincerely, personally, uh, uh, honestly thank K. Bhagyaraj sir and Thanu sir for coming and presiding over this function. Thank you.
இங்கே இருக்கும் எல்லாருக்கும் என் வணக்கம். ஆஹ் இது என் முதல் படம். First of all, I want to thank entire crew and Thanu sir and Bhagyaraj sir and all the media who are here. Thanks a lot for coming and supporting us. Uh, Please uh, support us, watch the movie. There is a lot of twist and some element is here. We have to watch, and yeah, rest is there. So it was, I mean, a long journey. Uh, almost it took six months. Uh, so I mean, that's what about the story. It's a real estate background, and uh, I'm acting as a, a police officer with Rahman sir, and uh, there are a lot of artists, comedy, uh, mixed match of many elements are there. Please do watch and support us. Thank you. Thanks a lot.
தான் நிறையா பேசலாம். சரி, ஓகே. ராகுலுடைய கோபம் நியாயமானது. அது மாதிரி இப்போ அவர் ஹீரோயின் வரலேன்னு ஒன்றும் அவர் கவலைப்பட வேணாம். ஆனால் ஹீரோ ரொம்ப இங்கிலீஷ்லேயே பேசிட்டாரு. அதனால் அந்த ஹீரோயின் வந்தாலும் இங்கிலீஷில் தான் பேச போகிறாங்க. அதனால் ஹீரோயின் வந்த மாதிரி நினச்சிக்கலாம்.
கே ராஜனுடைய இந்த கோபம் இப்போ ரொம்ப உண்மையான கோபம். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நைன்டி செவனில் படைப்பாளிகளுக்காக போராடின நாங்கள் இப்போ பெப்சி தலைவராக செல்லுமணி போயிட்டார். இப்போ அதான் ப்ராப்ளம். அவன் எல்லோரும் கேட்பாங்க, என்ன சார் ராமதாஸ் நீ வேகமாக எழுதுவ டைலாக் இப்போல்லாம் காணோம் அப்படின்னா, வேகமாக எடுக்கிற டைரக்டருங்க அங்கே போயிட்டாங்க. இப்போ செல்லுமணி சார் இருந்திருந்தாருன்னா இந்த இன்றைக்கி இருக்கிற இந்த நாட்டில் நடக்கிற எல்லாத்துக்கும் நாலு படம் எடுப்பார். அதுக்கெல்லாம் நம்ம எழுதி இன்றைக்கி சமுதாயத்தை வந்து சீர்திருத்தத்துக்கு நம்மளால் சொல்கிறது தான். நம்ம வாங்குகிற ச சம்பளத்துக்கு ஒரு திருப்திக்கு இந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம், இந்த இப்போ அபி சரவணன் செஞ்ச மாதிரி அது மாதிரி சினிமாவால் என்ன செய்ய முடியுங்கிற அந்த ஒரு வேகம் இருந்தது. இப்போ அதுக்கான வாய்ப்பும் இல்லை, நோக்கமும் இல்லை, ஆளும் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நேற்று தான் மத்தியானம் தான் கூப்பிட்டாரு கோபி, இது மாதிரி அண்ணே வந்துருங்கன்னு. இப்போ இது என்னென்னா, இப்போ ஆடியோ ஃபங்க்ஷனாக இருக்கிறதுலாம் திருவிழா மாதிரி ஆகிப்போச்சு, எப்பயாவது தான் நடக்குது. அதனால் கண்டிப்பாக வந்துடுறது, வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் பார்க்கும்போது இந்த டைரக்டர் ராமண்ணா ஸ்டைலில் பாட்டு எல்லாம் எடுத்திருக்காரு, ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கிறாரு. மியூசிக் டைரக்டர் ரொம்ப கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய படம் வரணும் உங்களுக்கு, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடின்னா நம்ம கொஞ்சம் சம்பாரித்த உடனே இடம் வாங்கலான்னு தான் தோணும். நான் கொஞ்சம் பணம் சம்பாரித்த உடனே ஒரு ஒரு ரியல் எஸ்டேட்டுக்காரர் ஒருத்தர் வந்தார். சரி உங்களுக்கு இடம் தரேன் நீங்கள் வாங்க அப்படின்னு. சரின்னு போனார். தாம்பரத்துக்குள்ளே கண்டிப்பாக இல்லை, நம்ம கையில் அவ்வளோ பணம் இல்லை. அப்புறம் தாம்பரம் தாண்டிச்சு, பெருங்களத்தூர் தாண்டிச்சு, அச்சரப்பாக்கத்தில் போய் ஒரு ஐயர் ஹோட்டலில் கூப்பிட்டு போனார். என்னங்க இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா என்ன? இல்லை அந்த ரூபாய்க்கு இங்கே தாங்க இருக்குது அப்படின்னா. இதை விட வாங்கினா ஊரில் செருப்பால் அடிப்பான். ஏன்னா அங்கேருந்து எனக்கு வந்து முக்கால் மணி நேரத்தில் என் சொந்த ஊர். இதை மயிர் வாங்குறதுக்காக நீ சினிமாவுக்கு போகிறேன்னு போன அப்படின்னு எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் திட்டுவான் அப்படின்னு. அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தோன்னே நமக்கு அந்த ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா இப்போ எங்கே கிடைச்சாலும் வாங்கிடுங்க, ஏன்னா நிலம் கிடைக்கிறது கஷ்டம். இந்த சதுரடி இந்த படம் மேக்கிங் ரொம்ப அருமையாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிது. எங்கேயுமே ஒரு இதுவாக இல்லை, அமெச்சூராக இல்லை. டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா டேக்கிங் நல்லா இருந்தது. இந்த படம் வெற்றி அடையணும். சுபா வெங்கட்டும் கே ராஜனும் சுபாஷும் சொல்கிற மாதிரி சினிமா நல்லா இருக்கணும். சினிமா நல்லா இருந்தால் தான் நாங்கள்லாம் நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் மற்றும் அழைப்பை ஏற்று வந்த திரு கலைப்புலி தானண்ணன் அவர்களுக்கும், இயக்குனர் சிகரம் பாக்யராஜ் சார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மேடையில் உள்ள Bigg Boss, Tamil cinema Bigg Boss எல்லாருமே இவங்க தான். ரொம்ப நன்றி, நன்றி.
விண்மேலே என் கால்கள் போகுதே, வெண்மேகம் என் தோளில் மோதுதே.
என்ன கேட்குறீங்க? அந்த ஊ- ஊழல் நடந்ததா இல்லையான்னு கேட்குறீங்களா? இந்த ந- செய்திக்கு அப்புறம் வந்து இனி கார்த்தி எல்லாம் சும்மா இருக்க மாட்டான். கார்த்தி பொதுவாகவே வந்து ஒரு புலி மாதிரி.
இல்ல, இதே கேள்வியை அவர் தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள வச்சு அவரை கேளுங்க, அவர் அங்க பதில் சொல்லணும்.
நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, பண்ணவும் மாட்டோம், பண்ணவும் முடியாது. மினிஸ்டர் வந்து ம- கமல்ஹாசன் சார் பற்றி பேசும்போது சில வார்த்தைகள் தவிர்த்து இருக்கலாம். போலீஸ் கேஸ் நடக்கும், அவர் உள்ள தூக்கி வைப்பாங்க அப்படின்னு போது விஷால் என்ற ஒரு நபர் வந்து இப்போ கமல் சார் பின்னாடி நிற்பான்.